இன்று காலை நான் திருவீழிமிழலையில் உள்ள விழிநாதர் கோவிலுக்கு சென்றேன். கோவிலில் ஒரு இடத்தில் நந்தியம்பெருமான் சண்டிகேஸ்வரருக்கு ஞானத்தை வழங்குவதை போன்று வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் மட்டுமே குனிந்து அந்த வழிப்பாதையில் நுழைய முடியும். இந்த வழியில் நுழைந்தால் நந்தியம் பெருமான் மையத்தில் அமர்ந்து அங்கிருந்து அழியாமைக்கான வழியை காட்டுவதை காண்பீர்கள். அது நுழைவாயிலில் முகப்பிலிருந்து தெரியவில்லை. நந்தியை வணங்கிவிட்டு நீங்கள் வந்த வழியே திரும்பி செல்ல வேண்டிய அவசியமில்லை. மாறாக நேராக சென்றால் நீங்கள் வெளிப்புற முற்றத்தை அடைவீர்கள். கோவில் பரபரப்பாக இருந்த போதிலும் இந்த இறுக்கமான நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்து நந்தியம்பெருமானை வணங்கி பின்னர் வெளியேற யாரும் ஆர்வம் காட்டவில்லை. இந்த காட்சியை பார்த்ததும் எனக்கு ஒரு பைபிள் வசனம் நினைவுக்கு வந்தது. பைபிள் குறுகிய மற்றும் அகலமான வாயில்களை பற்றி விவரிக்கிறது. இடுக்கமான வாசல் வழியாக நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு வழிவகுக்கும் வாசல் அகலமானது, பாதை அகலமானது, அதன் வழியாக பலர் நுழைகிறார்கள். ஆனால் நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கும் வாசல் சிறியது, பாதை குறுகலானது, சிலர் மட்டுமே வழியை கண்டுபிடித்து அதில் நுழைய ஆர்வம் காட்டுகிறார்கள்.